ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். என்னடா தேங்காய் சட்னி கூட யாருக்கும் தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். நான் வந்து தேங்காய் வந்து சில்லாக தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கோங்க. அதோட அஞ்சாறு முந்திரி போட்டு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. அதோட ரெண்டு பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா, இதோட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். அதில் கடுகு, வரமிளகா இருந்தால் போட்டுக்கோங்க, கருவேப்பிலையை போட்டு இப்போ தாளித்து ஊற்றிக்கோங்க. இந்த தேங்காய் சட்னி கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கனால இந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு தேங்காய் சட்னினாலே பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும்.